உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட அவர் வீட்டு கம்ப்ளீட்டாக சூறையாடப்பட்டிருக்கு, மாபாட்டாக் ஆயிருக்கு, மனித கழிவு ஊற்றிருக்காங்க.
ஆமா. ம். ஆமா ஆமா ஆமா.
அவருக்கு வந்தவங்க வீடை தேடி இருந்திருந்தா அன்றைக்கி என்ன வேணா உயிருக்கு ஆயிருக்கும். அதுக்கு போலீஸோட காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு ஆல்ரெடி கோர்ட்லேயே அவரோட அலிகேஷன் வச்சுருக்காரு. திடீர்னு சம்மன் கொடுக்குறேன்னு சொல்லி திடீர்னு வராங்களே, நம்மளோட எதற்கே கஸ்டோடியல் வயலன்ஸ் ஆனதுக்கு கை உடைக்கப்பட்டிருக்கு, டிரான்சிட்டில் அவருக்கு வந்து பயம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, ஜெயிலுக்கு கொடுமை, பல பிரச்சனைகள் அவர் சந்திச்ச சந்திச்சதுனால கதவை திறக்கல.
ஸோ இதனால தான் வந்து அவர் கதவு திறக்கல கொஞ்ச நேரம்.
அவர் அவர் அட்வொகேட் வருவாங்கன்னு சொன்னாங்க, அட்வொகேட் வந்து வந்துட்டாங்க.
ஆ, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம். ஆ
பட் எதுக்குன்னு ப்ராப்பராக சொல்ல, அதன் பிறகு பேசும்பொழுது சார் நாங்கள் அரெஸ்ட்டுக்கு முடிவு எடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. எதுக்கு அரெஸ்ட்டுன்னு அவங்க சொல்லலை.
ஆ ஓகே.
ஸோ அவரும் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா ஆல்ரெடி அவர்கிட்ட இருந்த கம்ப்ளீட்டாக ஏர்பாட்லேருந்து செல்ஃபோன்லேருந்து டேப்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட் ரவுண்டு டி நகரில் அவரை பாண்டி பஜார் ஆஃபீஸ் நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாமே போயிடுச்சு.
ஆமா ஆமா, ரெண்டு முறை.
இது வரைக்கும் அவர் கைக்கு வரல. அவரோட ஜேர்னலிஸ்டிக் ஒர்க் சம்மந்தமான டேட்டாஸ் இருக்குது.
ஆமா, கண்டிப்பா.
இப்போ இதெல்லாமே எடுத்துகிட்டு போய் ஏற்கனவே ஸ்க்ராட்ச்லேருந்து தான் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா.
எல்லாமே எடுத்துகிட்டு போய் அது அவர் அவர் பர்சனல் இன்ஃபர்மேஷன், அவர் அதை ஸ்டோர் பண்ணி ஆகணும்.
ஆ ஆ
அவருக்குரிய ஒரு ஒரு விஷயங்களை அவருக்கு டைம் எடுத்து ஆகணும்.
ஆமா.